ஹலோ எவ்ரிவன், உங்களுக்கு இல்லை உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க யாருக்காவது பிளாக் மேஜிக் அந்த மாதிரி செய்வினை போன்ற பாதிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் மனசில் பயம் வந்துருச்சு அப்படின்னாலுமே, இல்லை அந்த மாதிரி நிஜமாவே இருக்குது அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலுமே இந்த ஏஞ்சல் நம்பர்கள் வந்து உங்களுக்கு பெருமளவில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ப்ளூ கலர் பெனில் வந்து உங்கள் லெஃப்ட் சைட் பாடியில் நீங்கள் வெளியில் இது தெரியக்கூடாது, உங்களோட ஷோல்டரில் இல்லை உங்கள் தைஸில் அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. ஒன் சிக்ஸ் ஒன் செவன் அப்படின்ற நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த பயம், அது சார்ந்த உங்கள் மனோபயம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இல்லை நீங்கள் ஜஸ்ட் ஒரு மன பயத்தில் இருக்கீங்க, நம்மளுக்கு யாராவது அந்த மாதிரி செஞ்சிருவாங்களோ அப்படின்ற பயத்தில் இருந்தாலுமே இது வந்து அந்த மாதிரி ஒரு பயத்தெல்லாம் நீக்கி உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு க்ரௌடான ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி செய்கிறவங்கன்னு நீங்கள் யாராவது நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அவங்க கிட்ட இருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை இந்த நம்பர்கள் செய்யும். இந்த ஒன் சிக்ஸ் ஒன் செவன் அப்படின்ற நம்பர் வந்து மனோவியாதி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். அதே மாதிரி இந்த பிளாக் மேஜிக் போன்ற விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இதை எங்கே போனாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க வெளியிலன்னு கிளம்புனாலே இந்த நம்பரை வந்து உங்கள் உடம்புல எழுதிக்காம நீங்கள் போகவே போகாதீங்க. இது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.